வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அழகர் அவென்யூ ஐயனேரி பக்கத்தில், அதாவது கோவில்பட்டி சுபாநகர், சுபாநகர் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலை தாண்டி போனால் சக்கரத்தாழ்வார் நகர், அதுக்கடுத்து எம்எஸ்கே நகர், எம்எஸ்கே நகருக்கு அடுத்து அழகர் அவென்யூ வரும். DTCP approval plot டோட்டலாக மூணு சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டு, முப்பது அடி ரோட்டு மேலே இருக்குது. DTCP approval plot அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு மூணேகால் லட்சம்னு சொல்கிறாங்க. அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் வரும். ஜீவன் காலேஜிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் அழகர் அவென்யூ ஐயனேரி பக்கத்தில் மூணு சென்ட் தெற்கு பார்த்த சைட்டு, DTCP approval plot, செம்மண் பூமி, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. உடனே வீடு கட்டலாம். Thank you friends, next வீடியோவில் பார்ப்போம்.